சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ன பண்றாங்க? அது தாழ விழுந்து வணங்க மாட்டாங்க. தாழ விழுந்து வணங்க மாட்டாங்க. விக்கிரகத்துக்கு கையெடுக்க மாட்டாங்க. ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். சிலை விக்கிரகத்துக்கு கண்ணு இருந்தும் காணாது, காது இருந்தும் கேளாது, மூக்கு இருந்தும் முகராது, வாய் இருந்தும் பேசாது. அது சிலையாக இருக்கிறது. அதை நாங்கள் வணங்க மாட்டோம். ஜீவனுள்ள தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். அவர் யார் என்று எங்களுக்கு தெரியும். எங்களை அவர் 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 ஜீவாதிபதி. அல்லேலூயா. அவர் ஜீவனுள்ள தேவன். இது கண் இருந்த காது நாங்கள் வணங்க மாட்டோம், காது இருந்து கேளாத காரியத்தை வணங்க மாட்டோம், வாய் இருந்து பேசாத காரியத்தை வணங்க மாட்டோம் என்று அவர் மூன்று பேரும் வைராக்கியமா இருக்கிறார்கள். அங்க இருக்கிற அந்த நாட்டு மக்கள் என்ன பண்றாங்க? பாபிலோன் மக்கள் போயிட்டு ராஜா கிட்ட போய் போட்டு கொடுக்குறாங்க. வணங்கல, வணங்க முடியாது, போய் போட்டு கொடுத்துட்டாங்க. போட்டு கொடுத்தனால எப்படி போய் சொல்றாங்க பாருங்க. 8ஆம் வசனம் வாசிக்கிற பாருங்க. அச்சமயத்தில் கல்தேயரில் சிலர் ராஜா சமூகத்தில் வந்து யூதர் பேரில் குற்றம் சாற்றி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரை நோக்கி, ராஜாவே நீர் வாழ்க வாழ்க என்று சொல்றாங்க. அவங்க மறுபடியும் நினைப்பு ஊட்டுறாங்க பாருங்க. 10ஆம் வசனம். எக்காளம், நாசுகரம், கின்னரகம், வீணை, சுரமண்டலம், தம்பூரம் முதலான சகலவித கீத வாக்கங்களின் சத்தத்தை கேட்கிற எந்த மனுஷனும் தாழ விழுந்து பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். அதாவது 120 அடி உயரமும் கிட்டத்தட்ட ஒரு 12 அடி அகலமும் கொண்ட பொற்சிலையை பணிந்து கொள்ள வேண்டும். எவனாகிலும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாமல் போனால் அவன் எரிகிற அக்னி சூளை நடுவிலே போடப்பட வேண்டும் என்று ராஜாவாகிய நீர் கட்டளையிட்டீரே என்று வந்து என்ன பண்றாங்க, போட்டு கொடுக்குறாங்க. 12ஆம் வசனம். பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கும்படி நீர் ஏற்படுத்தின சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்னும் யூதரான மனுஷர் இருக்கிறார்களே, அவர்கள் ராஜாவாகி உம்மை மதிக்கவில்லை. அவர்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமலும் இருக்கிறார்கள் என்றார்கள். வந்து போட்டு கொடுத்துறாங்க. உடனே நேபுகாத்நேச்சாருக்கு என்ன வருது? ரொம்ப கோபம் வருது. ரொம்ப கோபம் வந்து அவங்களை கூப்பிடுறாரு. மறுபடியும் கூப்பிட்டு மறுபடியும் அதே காரியத்தை அவர் சொல்றார். அதாவது இந்த இந்த இடத்துல 3 காரியங்கள் 3 இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அது 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் படிச்சு பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பொதுவான எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து கீத வாசங்களை வாசிக்கும் போது இந்த சிலை வணங்க வேண்டும். 12ஆம் வாசனம் வந்து அந்த கல்தேயருக்கு வந்து இந்த சாத்ராக் மேஷாக் 3 பேரும் அவங்க வந்து போட்டு ராஜா கிட்ட போட்டு கொடுக்கும்போது குற்றம் சாட்டும் போது அப்போ சொல்றாங்க. மறுபடியும் ராஜாவே மறுபடியும் அதே விஷயத்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ கிட்ட அவங்க கொண்டு வந்து மறுபடியும் சொல்றாரு. மறுபடியும் ஒரு வாய்ப்பை கொடுத்து சொல்றாரு, மீண்டும் நீங்க வணங்குறீங்களா, உங்களை ஃபர்ஸ்ட்னா கொஞ்சம் நெருப்பு தான், அப்ப 7 மடங்கு சூடாக சொல்ல போட சொல்லிட்டு அவர் அப்படியே மிரட்டுறதை நாம் பார்க்கிறோம். பாருங்க 14 வசனம். நேபுகாத்நேச்சார் நேபுகாத்நேச்சார் அவர்களை நோக்கி, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களே, நீங்கள் என் தேவர்களுக்கு ஆராதனை செய்யாமல் நான் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்ளாமல் இருந்து மெய்தானா? இப்பொழுது எக்காளம் நாசுகரம் கிண்ணரம் வீணை சுரமண்டலம் தம்பூர் முதலான சகலவித கீத வாக்கியங்கள் சத்தத்தை நீங்கள் கேட்கும் பொழுது தாழ விழுந்து நான் பண்ணி வைத்த சிலையை பணிந்து கொள்ள ஆயத்தமாய் இருந்தால் நல்லது. எப்படி மிரட்டுறா பாருங்க ராஜா வந்து நேபுகாத்நேச்சார் எப்படி வந்து, நீங்கள் பணிந்து கொண்டால் நல்லது, பணிந்து கொள்ளாது இருந்தீர்களா, பணிந்து கொள்ளாமல் போனீங்கன்னா அந்த நேரமே எரிகிற அக்னி சுழியின் நடுவிலே போடப்படுவீர்கள். உங்களை என் கைக்கு தப்பிக்க போகிற தேவன் யார் என்று பயங்கரமான கட்டளையிட்டு ஒரு சவால் விட்டு சொல்றாரு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ. இவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க, ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்க, ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளைங்க, ஜீவனுள்ள தேவன் யார் என்று அறிந்து கொள்ள பிள்ளைகள். அவங்க என்ன பதில் சொல்றா பாருங்க, 16 வசனம். அதான் ரொம்ப முக்கியம். அவங்க ராஜாக்கு முன்னாடி எவ்வளவு தைரியமா சொல்ற பாருங்க. எப்படி இந்த தைரியம் வந்தது? அந்த கல்தேயர்லாம் வந்து ராஜாவாக்கி நேபுகாத்து ராஜாவை நோக்கி நீர் வாழ்க வாழ்க சொன்னாங்க. ஆனா இவருக்கு வாழ்க வாழ்க சொல்ல பாருங்க. எப்படி இவங்க பேசுற டோன் எப்படி இது பாருங்க. 16 வசனம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத்து நேச்சரே பேர் சொல்லி கூப்பிடுறாங்க, நேபுகாத்து நேச்சரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை. எவ்வளவு ஒரு பதில் பாருங்க, எவ்வளவு ஒரு தைரியம். பிரதமருக்கு முன்னாடி போய் நம்ம இப்படி பேர் சொல்லி சொல்லி இப்படி சொல்ல முடியுமா? அந்த ராஜா பிரதமர் தான் அவரு, முதலமைச்சர் போல, பிரதமர் போல பெரிய அதிகாரத்தில் இருக்கார் ராஜா. போயிட்டு பேரு சொல்லி சொல்றாங்க, எங்களுக்கு அவசியம் இல்லை, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. எப்படி சொல்றா பாருங்க, நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகின்ற அக்னி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்களாக்கி விடுவிப்பார். அல்லேலூயா. நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் யாருன்னு தெரியும், அவருடைய வல்லமை என்னன்னு தெரியும். நான் இந்த இடத்துல இந்த நேரத்துல கூட நாங்க ரத்த சாட்சியம் மறித்தாலும் நாங்க பரலோகத்தில் போவோம் என்று அவர் நித்திய நித்திய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்று அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் தான் அடுத்த வசனம் சொல்றார்கள், 18 வசனம், விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகிய உமக்கு தெரிந்திருக்க கடவுது என்றார்கள். அல்லேலூயா. எப்படி சொல்றாங்க பாருங்க, முன்னாடி போயிட்டு நின்று கல்தேயெல்லாம் வந்து ராஜாவே நீங்க வாழ்க சொல்றாங்க, இவங்க வந்து பேர் சொல்லி சொல்றாங்க, நேபுகாத்நேச்சரே உங்களுக்கு இந்த காரியத்துல நான் ஆராதிக்கிற தெய்வத்துக்கு விரோதமாக எழும்புகிற சட்டங்கள் நான் மதிக்கவே முடியாது. இதே தானியேல் புஸ்தகத்துல தானியேல் சிங்க கெபியில தூக்கி போடுறாங்க, 30 நாள் வணங்கக்கூடாது. கர்த்தரை ஆராதிப்பதற்கு, அதாவது கொரோனா டைம்ல வந்து நம்ம சபையில கூடி ஆராதிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாம் கவனிங்க, அது கொரோனா பரவுது, அதனால நம்ம சபையெல்லாம் மூடி வச்சுட்டு எல்லாம் அவங்கவுங்க வீட்டு கூட ஜெபம் பண்ணோம்.
நான் தெய்வத்தை ஆராதிக்க முடியாத நான் தனிப்பட்ட முறையில யாரும் ஜெபிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. கொரோனா டைம்ல, லாக்டவுன் டைம்ல யாருமே நம்ம தனிப்பட்ட அறையில போயிட்டு நம்ம முழங்கால் படிக்கிட்டு உபவாசம் பண்ணியும் கர்த்தர் சமூகத்துல காத்து ஜெபிக்க கூடாதுன்னு எந்த ஒரு சட்டம் போடல. நம்ம ஒன்று கூடி ஆராதிக்க கூடாது, சபையில ஆராதிக்க கூடாதுதான் போட்டாங்க. ஆனா தனிப்பட்ட முறையில வந்து தானியேல் காலத்துக்கு கூட பாருங்க, தனிப்பட்ட முறையில கூட ஆராதிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டாங்க. தனிப்பட்ட முறையில நான் அதிகாலை வேலையில தனிப்பட்ட முறையில நம்ம ஜெபிக்க கூடாதுன்னு ஒரு சட்டம் போட்டா நம்ம மதிக்கவே முடியாது. அல்லேலூயா. அப்ப கடவுளை நான் ஆராதிக்கிற எந்த ஒரு சட்டத்தையும் நான் மதிக்கவும் தேவையில்லை. கர்த்தரை நான் ஆராதிக்க வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவன் யார் என்று தெரிய வேண்டும். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்பிவிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் எரிகின்ற அக்னி சூளைக்கும் ராஜாவாக உம்முடைய கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பார். விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் ரத்த சாட்சியால் மரிக்க ஆயத்தமா இருக்கிறோம். நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதில்லை, நீ நிறுத்தின பொற்சிலையே பணிந்து கொள்வதும் இல்லை என்கிற ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவது. இப்படி ஒரு ராஜா கிட்ட போய் பேசினா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? சாதாரண எரிஞ்ச அந்த நெருப்பை 7 மடங்கு சூடாக்கிட்டார். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க. அப்பொழுது நேபுகாத்நேச்சாருக்கு கடும் கோபம் கொண்டு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாக அவனுடைய முகம் வேறுபட்டது. இப்ப ஏதோ கொஞ்சம் பணிவா சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இவங்க சொல்ற விதமே வேற. அவனுக்கு கோபம் வந்துச்சு. அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாய் சூடாக்குவதை பார்க்கிலும் 7 மடங்கு அதிகமாக சூடாக்கும்படி உத்தரவு கொடுத்து உடனே இராணுவத்திற்கு கட்டளையிடுறாங்க. அவனுக்கு சேலையெல்லாம் கட்டி அவனை அக்கினி சூளையில் கொண்டு போடுங்க. பெரிய பெரிய பலவான்களுக்கு சொல்றாங்க இராணுவத்தில் இருக்கிறவர்கள். அத்துவாசம் பாருங்க. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்கள் எரிகின்ற அக்னி சூளையிலே போடுவதற்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்தில் பலசாலிகளாகிய புருஷருக்கு கட்டளையிட்டான். என்ன சாலியான புருஷர்களுக்கு? பலசாலியான இராணுவத்திற்கு கட்டளையிட்டு அவங்க எல்லாரும் கட்டி தூக்கி போடுங்க. ஆனா என்ன நடந்தது தெரியுமா? கட்டி தூக்கி கொண்டு போட போனாங்க பாத்தீங்களா? அந்த நெருப்பினுடைய உக்கிரகம், நெருப்பினுடைய அனல் அந்த இராணுவத்தில் தூக்கி போன இராணுவர்கள் செத்து போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. 22ஆம் வருஷம் ராஜாவின் கட்டளை கடுமையாக இருந்தபடினால், சூளை மிகவும் சூடாக்கப்பட்டிருந்தபடினால் அக்னி ஜுவாலையானது சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை தூக்கி கொண்டு போன அந்த இராணுவ புருஷர்களையும் கொண்டு போட்டது, இராணுவ வீரர்களையும் கொண்டு போட்டது. அப்போ எவ்வளவு நெருப்பு பாருங்க, எவ்வளவு அனல் பாருங்க. அந்த இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு சில நம்ம தீயெல்லாம் இருக்கும்போது பக்கத்துல போக முடியல, அனல் அப்படி வீசும், ஒரு பயங்கரமான எரியுது, கிட்டே போக முடியல, கிட்டே போய் தான் தூக்கி போடணும். பாவம் ஜேசிபி கூட தூக்கி போடலாம். அந்த ராணுவ வீரர்களுக்கு வேலை கொடுத்து ராணுவ வீரர்கள் தூக்கின்னு போறாங்க. ராணுவ வீரர்கள் என்னாச்சு, அவர்களை கொண்டு போட்டு விட்டது. அனல் அவ்வளவு அதிகமா இருந்தது. ஆனா இவர்களுக்கோ என்ன நடந்தது பாருங்க. 23ஆம் வருஷம் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்னும் அந்த 3 புருஷரும் கட்டுண்டவர்களாய் எரிகின்ற அக்னி சூழலில் நடுவிலே விழுந்தார்கள். விழுந்துட்டாங்க, பிரச்சனை நடுவில் விழுந்துட்டாங்களா, நெருப்புல விழுந்துட்டாங்க, அவ்வளவுதான். தலை நெருப்புல தூக்கி போட்டா எப்படி இருக்கும்? அந்த அனல் பட்டே அவங்க ராணுவ வீரர்கள் இறந்து விட்டார்கள் என்றால், அப்ப அக்னி உள்ள இங்க தூக்கி போறான்னா அந்த அக்னி அவ்வளவு எப்படி இருக்கும்? அப்ப